வணக்கம் நேர்களே நான் உங்கள் ஆஸ்ட்ரோபூர்னா இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய தலைப்பு பார்த்தீங்கன்னா மே மாத பலன்களை பற்றி பார்க்க போறோம் இந்த மே மாத பலன்களோட எல்லா ராசி என்பர்களுக்கும் பார்த்தீங்கன்னா இந்த பதிவு மூலமாக ஒரு சர்ப்ரைஸா ஒரு அதாவது என்னன்னா உங்களுக்கு உண்டான ஒரு பலன்கள்ல உங்களுக்கு ஒரு நல்லதை கொடுக்கக்கூடிய சில விஷயங்கள் நான் உங்களுக்கு சொல்ல போறேன் அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வருவாய்க்கு ஏதாவது ஒரு தட்டுப்பாடு இருக்கு அந்த வருமானத்திற்கு தட்டுப்பாடு இருக்கக்கூடிய ராசி என்பர்கள் நீங்க கீழே கமெண்ட் பாக்ஸ்ல உங்களுடைய பேரு அடுத்து உங்களுடைய ராசி நட்சத்திரம் இதை மாத்திரம் எடுத்து அனுப்புங்க அதுல யாருக்கு உங்களுக்கு குழுக்கள் முறைப்படி தேர்ந்தெடுக்கிறோமோ அதுல அவங்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த மாதிரியாக வருமானத்தை கொடுக்கக்கூடிய உங்களுக்கு ஒரு பிரேஸ்லெட் அதாவது இந்த பிரேஸ்லெட் அணிஞ்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா இதன் மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு வருமானம்ன்றது கண்டிப்பாக வரும் இந்த பிரேஸ்லெட்டை நீங்கள் அணியிறது மூலமாக த தடையில்லாத ஒரு வருமானம்ன்றது உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும் அத உங்களுக்கு நாங்கள் குழுக்கள் முறையில் அதாவது யாருக்காவது அந்த வாய்ப்புகள் கிடைக்குதோ நீங்கள் எல்லாருமே கமெண்ட் பாக்ஸில் போடும்போது உங்களுடைய நேம் ராசி நட்சத்திரம் எல்லாத்தையுமே எழுதுவோம் எழுதி யாருக்கு அந்த வாய்ப்பு கிடைக்குதோ அவங்கக்கிட்ட அட்ரஸ் எடுத்து உங்களுடைய ஃபோன் நம்பரோடு அனுப்புங்க அந்த அட்ரஸுக்கு நாங்கள் இந்த பிரேஸ்லெட்டை உங்களுக்கு ஃப்ரீயாக அனுப்பிச்சி வைக்கிறோம் 어? <suss> இது அனுப்புறதுனால உங்களுக்கு இது கொடுக்கறதுனால உங்களுக்கு நிறைய ஒரு வாய்ப்புகள் அதாவது பணம் வரக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் உங்களுக்குள்ளேயே வரும் இது நீங்க பண்ணிக்கிட்டாலே போதும் இந்த பதிவு பார்க்கறவங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க உங்களுடைய பேரு ராசி நட்சத்திரம் போன் நம்பரோட கமெண்ட் பண்ணுங்க ஓகேங்களா இப்ப நம்ம மே மாசத்துல பாத்தீங்கன்னா நிறைய ஒரு கிரகங்களின் பெயர்ச்சிகள் வருட கிரகங்கள் மாத கிரகங்கள் இப்படி எல்லா கிரகங்களின் பெயர்ச்சி இருக்கிறதுனால எல்லாருக்குமே இதுல ஒரு முக்கிய முக்கியமான ஒரு மாதம் ஒரு திருப்பத்தை தரக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும்போது குரு பகவான் மே பதினைந்தாம் தேதி ஆகிறார் அடுத்து ராகு பகவான் மே பத்தொன்பதாம் தேதி பயிற்சி ஆகிறார் பதினைந்தாம் தேதி சூரியன் பயிற்சி ஆகிறார் ஏழாம் தேதியும் இருபத்தி நான்காம் தேதியும் புதன் பகவான் ஆகிறார் மே முப்பத்தி ஓராம் தேதி சுக்ரன் பயிற்சி ஆகிறார் இந்த மாதிரியான கிரகங்களின் பெயர்ச்சி தான் இந்த மாதம் அதிகமாக இருக்க போகுது அடுத்து அக்னி நட்சத்திரம் சொல்லக்கூடிய வெப்பம் அதிகமாக சூ நிலவக்கூடிய ஒரு நாட்கள் தான் அந்த அக்னி நட்சத்திரம்னு சொல்லுவோம் இந்த நாட்கள் மே நான்காம் தேதியிலிருந்து மே இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் இருக்கு இந்த நாட்கள்ல மக்கள் வந்து பொது அதாவது சுப நிகழ்ச்சிகளை நடத்துறதுல கொஞ்சம் தாமதிக்கணும் சுப நிகழ்ச்சிகள் எதுவும் நடத்தக்கூடாது திருமணங்கள் அடுத்து கிரக பிரவேசங்கள் வண்டி வாகனம் வாங்குறது செய்யறது அடுத்து உங்களுடைய வாஸ்து பூஜை செய்யறது வீடு கட்ட ஆரம்பிக்கிறது இந்த மாதிரியான சுப நிகழ்ச்சிகளை இந்த மாதம் ஆரம்பிக்க கூடாது இதெல்லாம் நீங்க ஃபாலோ பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா இந்த மே மாதம் மிகவும் ஒரு அருமையான மாதமாக இருக்க போது நான் முன்னாடியே சொன்ன மாதிரி யாருக்கு அந்த பிரேஸ்லெட் பணம் வருமானத்தை கொடுக்கக்கூடிய அந்த பிரேஸ்லெட் யாருக்கு போகுதுன்னு பாக்கலாம் நீங்க எல்லாரும் கீழ கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க தனுசு ராசி அன்பர்களுக்கு மே மாதம் இந்த மாதம் ஒரு நல்ல ஒரு வரப்பிரசாதமாக தான் இருக்க போகுது இந்த மாதத்துல கிரகங்களின் பயிற்சிகள் இருக்கிறதுனால உங்களுடைய ஐந்தாம் இடம் ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த குரு பகவான் ஏழாம் இடத்திற்கு சமசப்தம ஸ்தானத்திற்கு போறார் அடுத்து சனி பகவானும் நான்காம் இடத்துல இருக்கிறார் அடுத்து உங்களுடைய பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த கேது பகவான் ஒன்பதாம் இடத்திற்கு போறார் அதனால இந்த மாதம் ஒரு நிறைய ஒரு மாற்றங்களை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இருக்கும் நிறைய ஒரு உழைப்புகளை போட்டுக்கிட்டே இருக்கிற இந்த தனுசுராசி என்பர்கள் உழைப்பு போடுவதற்கு அஞ்சவே மாட்டாங்க அதே சமயத்துல எந்த நேரம் உழைக்கணும்னாலும் கரெக்டா அது ஒரு நேர்மையாக தன்னுடைய வேலையில ரொம்ப நேர்மையாக இருக்கக்கூடியவர்கள் இந்த தனுசுராசி என்பர்கள் இப்படிப்பட்ட இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு அதிகப்படியான ஒரு மாற்றங்களை தரக்கூடிய ஒரு மாதமாக தான் இருக்க போது சொந்தமாக தொழில் தொடங்கக்கூடிய ஒரு மாதமாகவும் இந்த மாதம் இந்த ராசி என்பர்களுக்கு இருக்கும் சொந்த தொழில நிறைய ஒரு முன்னேற்றங்களை அடுத்தடுத்து ஒரு வளர்ச்சிகளை அடையக்கூடிய ஒரு மாதமாகவும் இந்த மே மாதம் இருக்க போகுது இந்த மே மாதத்துல உங்களுக்கு நிறைய ஒரு திருமண தடைகள் விலகுவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும் மேலாம் அந்த குரு பகவான் வர்றதுனால ஏற்கனவே திருமணத்தினால அதிகப்படியான அவமானங்களையும் அசிங்கங்களையும் சந்தித்த இந்த இந்த என்பர்கள் நிறைய வளர்ச்சிகளை ஒரு மாதமாக தான் இருக்கும் திருமண உறவுகள்ல அதிகப்படியான கருத்து வேறுபாடுகளை சந்தித்த இந்த தனுசுராசி என்பர்கள் இனிமேல் கொண்டு பாத்தீங்கன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போகக்கூடிய ஒரு சூழ்நிலை உங்களால எதுவுமே சாதிக்க முடியும் நம்மளால எந்த பிரச்சனையும் இல்லை நம்ம ஏற்பட்ட கெட்ட நேரங்கள்னாலதான் இவ்வளவு பிரச்சனையும் அப்படின்னு நீங்க உங்களுக்குள்ளேயே ஒரு சமாதானத்தை ஏற்படுத்தி கொண்டு அந்த கணவன் மனைவி ஒற்றுமையில மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு மாதமாக இந்த இந்த மே மாதம் அமைய இந்த தனுசுராசி என்பர்களுக்கு இந்த மாதத்துல பாத்தீங்கன்னா உங்களுடைய குழந்தைகள் மூலமாக அதிகப்படியான ஒரு புகழை சந்திக்கக்கூடிய ஒரு நேரம் உங்களுடைய குழந்தைகள் ஒரு இடத்துல ஒரு உச்சத்தை அடையக்கூடிய ஒரு மாதமாக தான் இருக்க போகுது எந்தெந்த குழந்தைகள்னால பிரச்சனைகள் வருமோ அப்படின்னு நீங்க எதிர்பார்த்த இந்த டயத்துல அந்த குழந்தைகள் மூலமாகவே உங்களுடைய குடும்பம் ஒரு காலகட்டத்துல ஒரு வளர்ச்சியை சந்திக்கக்கூடிய ஒரு மாதமாகவும் தான் இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு இருக்க போது இந்த காலகட்டத்துல இந்த தனுசு ராசி என்பர்கள் அவர்களுடைய குழந்தைகளினுடைய வளர்ச்சி அடுத்து குடும்பத்தினுடைய வளர்ச்சியை மிக பெரிய அளவுல சிந்திக்கக்கூடிய ஒரு நேரமாகவும் தான் இருக்கும் இந்த மே மாதம் இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு இந்த மே மாதத்துல இந்த தனுசு ராசி என்பர்கள் தன்னுடைய குடும்பத்துல இருக்கக்கூடிய ஒரு நபர்கள் மூலமாக இல்லாத பிரச்சனைகள் அதாவது நீண்ட நாட்களாக இருந்த பிரச்சனைகளை எல்லாத்தையுமே தீர்க்கக்கூடிய ஒரு நேரம் நீண்ட நாளா ஏதாவது ஒரு கடன் பிரச்சனை இருக்கு இல்ல ஏதோ ஒரு வியாதி பிரச்சனைகள் இருக்கு அது எல்லாத்தையுமே தீர்க்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த மே மாதம் இந்த தனுசுராசி என்பவர்களுக்கு இருக்கு எவ்வளவோ பிரச்சனைகளை கடந்து வந்துட்டீங்க நம்மளால இன்னுமே எதுவுமே ஆஹ் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள் எதுவுமே இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு தான் இந்த மாதத்துல அந்த சனி பகவான் நான்காம் இடத்துல இருந்து எதாவது ஒரு சின்ன சின்ன தொந்தரவுகளை கொடுக்க கூடிய ஒரு தருணமாக இருக்கும் அதனால நீங்க எப்போதுமே ஏதாவது ஒரு கோயிலுக்கு போறீங்க ஏதாவது ஒரு தெய்வத்து கிட்ட பிரார்த்தனை பண்றீங்க அப்படின்னீங்கன்னா உங்களுடைய பிரார்த்தனைகள் என்னவா என்ன ஒரு பிரச்சனை கொடுத்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய தைரியத்தை எனக்கு கொடுக்கணும் அப்படின்ற ஒரு பிரார்த்தனை இருக்கணும் அந்த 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 இடத்துல அந்த பிரார்த்தனையை விட்டுட்டு எனக்கு எந்த பிரச்சனையுமே இன்னுமே கொடுத்துடாத அப்படின்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பா இந்த காலகட்டம் ஏதாவது ஒரு ஒரு பிரச்சனைகள் உங்களை வந்து சேரக்கூடிய நேரமாக இருக்கும் அதனால உங்களுடைய பிரார்த்தனைகளை ஒரு வேற மாதிரியா வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு மிகவும் ஒரு அற்புதமான ஒரு மாதமாக தான் இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு இருக்க போகுது ஒன்பதாம் இடத்துல கேது பகவான் போறாரு அதனால தகப்பனார் சம்பந்தப்பட்ட வழியில ஏதாவது ஒரு சின்ன வியாதிகளோ இல்ல தகப்பனாருக்கு ஏதாவது ஒரு உடல்நல குறைவுகளோ இது நாள் வரைக்கும் சப்போர்ட் பண்ணிட்டு இருந்த அந்த தந்தை இனிமேல் என்னால உனக்கு எதுவுமே செய்ய முடியாது அப்படின்ற மாதிரியான ஒரு சின்ன விவாதங்களோ வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் கேது பகவான் ஒன்பதாம் இடத்துக்கு போயிட்டாரு அப்படின்றாலே அந்த தந்தை வழி உறவுகள்ல சின்ன விரிசல்கள் ஏற்படக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் உங்களுடைய மூன்றாம் இடத்துல ராகு பகவான் இது உங்களுக்கு வெளிநாட்டு வளர்ச்சிகளை அதிகரிக்க ஒரு மாதமாக தான் இருக்க போகுது வெளிநாட்டு வளர்ச்சிகள்னா அங்க ஏதாவது வேலைக்கு அப்பாயின் வேலைக்கு ஏதாவது நீங்க குடுத்திருக்கிறீங்க இல்ல இங்க உங்களுக்கு ஏதாவது ஒரு இன்டர்வியூ வர வேண்டியது இருக்கு அப்படின்னா அதெல்லாம் இருந்ததுன்னா அந்த தடைகள் எல்லாமே நீங்க இந்த மாதத்துல உங்களுக்கு அதெல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த தனுசுராசி என்பவர்களுக்கு இருக்க போகுது இந்த தனுசுராசி என்பர்கள் பெண்களாக இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய தொழில்ல நிறைய வளர்ச்சியை காணக்கூடிய ஒரு தருணம் நல்ல எஃபர்ட் போட்டிருக்கிறீங்க கடந்த காலத்துல நல்ல ஒரு உழைப்பை போட்டிருக்கிறீங்க அந்த உழைப்புக்கு ஏற்ற ஒரு வருமானம் ஒரு அங்கீகாரம் நல்ல ஒரு திறமையை அங்கீகரித்து சில விஷயங்கள்லாம் உங்களுடைய தொழில்ல இருப்பதுக்கு இருக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக தான் இருக்க போகுது இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு பெண்கள் பாத்தீங்கன்னா நல்ல ஒரு வளர்ச்சி உங்களுடைய குடும்பம் ரீதியான வளர்ச்சி உங்களுடைய கணவர் மூலமாக வளர்ச்சி கணவர் எல்லாம் பாத்தீங்கன்னா இதனால் வரைக்கும் பிரிஞ்சு தனியா இருந்த கணவர் இனிமே உங்களோட சேர்ந்து வாழ்வதற்குண்டான ஒரு முடிவை எடுக்க போறார் அந்த மாதிரியாக எல்லாம் சில மாற்றங்கள் இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு இந்த மே மாதத்துல இருந்து வரக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்க போகுது இந்த மே மாதத்துல உங்களுக்கு நிறைய ஒரு விஷயங்கள் அதாவது நன்மையான பல விஷயங்களை தேடி வரக்கூடிய ஒரு நேரம் நீங்களும் அந்த நன்மையான விஷயங்களை நினைத்து மட்டுமே நினைத்து மட்டுமே நகரக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு இருக்க போது உங்களுடைய தாயா தந்தை வழி உறவுகளில் மட்டும் ரொம்ப கவனமா இருக்கு அவங்களுக்கு ஏதாவது உடல் உபாதைகள் இருக்கு இருக்கு அப்படின்னா உடனே ஒரு ட்ரீட்மெண்ட் உண்டான ஒரு நடவடிக்கைகளை எடுங்க நாங்க எங்களுடைய பெற்றோர்களை விட்டு தொலைதூரத்துல இருக்கிறோம் அப்படின்றவங்களுக்கு அந்த மாதிரியான விஷயத்துல எந்த ஒரு தொந்தரவுமே இருக்காது அந்த பெற்றோர்கள் கூடயே இருக்கிறீங்க வாழ்ந்து வந்துட்டு இருக்கிறீங்க அப்படின்றவங்களுக்கு தான் இந்த மாதிரியான தொந்தரவுகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் பெற்றோர்களை விட்டு தொலைதூரத்துல இருக்கிறவங்களுக்கு இவர்கள்னால இந்த தனுசராசினால அந்த பெற்றோர்களுக்கு எந்த தொந்தரவுகளுமே வராது அதனால கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை இந்த தனுசு ராசி என்பர்கள் இந்த காலகட்டத்தில் நகை ஆபரணங்கள் சேர்க்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் புதுசாக சொந்த சொத்துக்களை வாங்கக்கூடிய ஒரு இந்த மே மாதம் இருக்க நேரமாக நகை ஆபரணங்கள்லாம் பாத்தீங்கன்னா சும்மா சாதாரணமா கிடையாது நிறைய லட்சக்கணக்கான ஒரு சவரன்ல நீங்க வாங்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு ஒரு பொன்னான ஒரு மாதமாக இருக்க போது இந்த மே மாதம் ஆரம்பிக்கிறதுக்கு

உங்களுடைய பலன்களை தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறவங்க உங்களுடைய குழந்தைகளுக்கு நியூமராலஜி படி பேர் மாற்றம் செய்யணும் விருப்பப்படுறவங்களும் ஜாதகம் எழுதணும் விருப்பப்படுறவங்களும் கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயிண்ட்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோபூர்ணா நன்றி வணக்கம்